natarajan வீசிய ஒரே ஓவரில் ஆறு போல்டுகள், அடுத்தடுத்து பறந்த ஸ்டெம்புகள், அதிர்ச்சியில் உறைந்த ஐ சி சி. ஐ சி சி வரலாற்றிலேயே பார்த்திடாத கொடூரமான ஓவர் இதுதான். நடராஜனுக்கு குவியும் பாராட்டு. துலீப் டிராபி தொடரால் நடராஜனுக்கு அடிக்கப் போகும் ஜாக்பாட் வாய்ப்பு. அதாவது வங்கதேச அணிக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில் ஆடவுள்ள இந்திய அணி சமீபத்தில் அறிவிக்கப்பட்டிருந்தது. அந்த பட்டியலில் இடம்பெற்றுள்ள பல வீரர்கள் துலீப் டிராபி எனப்படும் உள்ளூர் டெஸ்ட் தொடரின் முதல் போட்டியில் பங்கேற்றிருந்தனர். ஆனால் அதில் பெரும்பாலானவர்களின் செயல்பாடுகள் பிசிசிஐக்கு திருப்திகரமாக அமையவில்லை. இவர்கள் இந்திய டெஸ்ட் அணியில் இடம் பிடித்தாலும் துலீப் டிராபியில் இவர்களின் செயல்பாடுகள் திருப்திகரமாக இல்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. துலீப் டிராபி தொடரின் முதல் போட்டியில் இரண்டு இன்னிங்ஸ்களில் சுப்மன் கில் நாற்பத்தாறு ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தார். முதல் இன்னிங்ஸில் இருபத்தி ஐந்து ரன்களும் இரண்டாவது இன்னிங்ஸில் வெறும் இருபத்தோரு ரன்களுமே எடுத்து அவுட் ஆனார். அடுத்ததாக அதிரடி துவக்க வீரரான யாஸ்வி ஜெய்ஸ்வால் வந்துட்டு இரண்டு இன்னிங்ஸ்களிலும் சேர்த்து வெறும் முப்பத்தொம்போது ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தார். இதனைத் தொடர்ந்து கே எல் ராகுலோ இரண்டு இன்னிங்ஸ்களிலும் தொண்ணூற்றி நான்கு ரன்கள் சேர்த்திருந்தார். இது நல்ல ஸ்கோர் தான் என்றாலும் முதல் இன்னிங்ஸில் நூற்றி பதினோரு பந்துகளை சந்தித்து வெறும் முப்பத்தி ஏழு ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தார் இவர். இவரது ஆமை வேக ஆட்டம் என்பது பெரும் விமர்சனத்துக்கும் உள்ளாகியிருக்கிறது. எனினும் இவர் இரண்டாவது இன்னிங்ஸில் ஐம்பத்தி ஏழு ரன்கள் சேர்த்து ஆட்டமிழந்தார் என்பதும் கவனிக்கத்தக்கது. அதே போல மிடில் ஆர்டரில் களமிறங்கிய சர்ஃப்ராஸ் கான் வந்துட்டு முதல் இன்னிங்ஸில் ஒன்பது ரன்களும் இரண்டாவது இன்னிங்ஸில் நாற்பத்தி ஆறு ரன்களும் சேர்த்திருந்தார். ரிஷப் பண்டோ ஆறுதல் அளிக்கும் வகையில் ஒரு இன்னிங்ஸில் அறுபத்தோரு ரன்கள் சேர்த்திருந்தார். மேலும் விக்கெட் கீப்பராக சிறப்பாக செயல்பட்டு முதல் போட்டியில் ஏழு கேட்சுகளையும் இவர் பிடித்திருந்தார். இந்திய டெஸ்ட் அணியில் மாற்று விக்கெட் கீப்பராக இடம்பெற்றிருந்த துருவ் ஜூரல் மொத்தமே இரண்டு ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தார். மேலும் யாருமே எதிர்பார்க்காத வகையில் ஆல்ரவுண்டரான அக்சர் பட்டேல் வந்துட்டு முதல் இன்னிங்ஸில் எண்பத்தி ஆறு ரன்களும் இரண்டாவது இன்னிங்ஸில் இருபத்தி எட்டு ரன்களும் எடுத்திருந்தார். முதல் போட்டியில் இவர் மூன்று விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தார். அது மட்டுமில்லாமல் இந்திய அணியில் நான்காவது ஸ்பின்னராக இணைந்துள்ள குல்தீப் யாதவ் ஒரு விக்கெட் மட்டுமே வீழ்த்தியிருந்தார். மேலும் இவர் ஒரு ஓவருக்கு அதிக ரன்களை விட்டு கொடுத்தும் இருந்தார். இப்படி இந்திய டெஸ்ட் அணியில் இடம்பெற்றிருக்கும் இரண்டாம் கட்ட வீரர்கள் தொடர்ந்து சிறப்பாக இந்த துலீப் டிராபியில் விளையாடவில்லை என்பது இப்போது பலருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் அனுபவமிக்க வீரர்களான ரோஹித் சர்மா, விராட் கோலி, ரவிச்சந்திரன் அஸ்வின், ரவீந்திர ஜடேஜா, ஜாஸ்பிரீத் பும்ரா ஆகியோர் இந்த துலீப் டிராபி டெஸ்ட் தொடரில் பங்கேற்கவில்லை. இவர்கள் போதிய பயிற்சி இல்லாமல்தான் நேரடியாக முதல் டெஸ்ட் போட்டியில், அதாவது வங்களாதேசுக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில் விளையாட இருக்கின்றனர். இவர்கள் வலைப்பயிற்சியில் மட்டுமே ஈடுபட உள்ளனர். இது இந்திய அணிக்கு சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமாக இருக்குமா என்ற சந்தேகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.
துலீப் டிராபியில் பங்கேற்ற இந்திய டெஸ்ட் அணி வீரர்களில் ரிஷப் பண்ட் மற்றும் அக்சர் பட்டேல் மட்டுமே பாராட்டும்படி செயல்பட்டுள்ளனர். அதே சமயம் வங்கதேச அணிக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டி வரும் செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதியன்றே துவங்க உள்ளது. இந்த நிலையில்தான் துலீப் டிராபியில் சொதப்பிய வீரர்களால் முதல் போட்டியில் இந்திய அணிக்கு ஏதேனும் சிக்கல் ஏற்படுமா என்ற சந்தேகம் இந்திய அணி தேர்வுக்குழுவுக்கு எழுந்துள்ளது. அதே சமயம் மற்றொரு புறமோ இந்திய வங்கதேச அணிகளுக்கான பயிற்சி போட்டியும் நடைபெற்று வருகிறது. அப்படியாக அண்மையில் நடைபெற்ற ஒரு டி டுவெண்டி வார்ம் போட்டியில் நம்ம நடராஜனின் பந்துவீச்சு உலகையே திரும்பி பார்க்க வைத்திருக்கிறது. ஆமாங்க, சமீபத்தில் நடைபெற்ற இந்த வார்ம் போட்டியில் போட்டியின் ஐந்தாவது ஓவரை வீச வந்த நடராஜனோ அந்த ஓவரில் யாருமே எதிர்பார்க்காத வகையில் இவர் வீசிய ஆறு பந்திலுமே ஆறு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். அதுவும் எப்படி, இவர் எடுத்த ஆறு விக்கெட்டுகளுமே ஸ்டெம்புகள் அனைத்தையும் பறக்கவிட்டு போல்டுகள் மூலம் மட்டுமே ஆறு விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தார் natarajan. இதனால் இப்போது இந்திய அணி தேர்வுக்குழுவுக்கு கூடுதலாக சில சிக்கல்களும் ஏற்பட்டுள்ளது. ஏனென்றால் பங்களாதேசுக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில் natarajan இடம்பெறவில்லை. ஆகவே ஒருவேளை முதல் டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி தோல்வியை சந்தித்தாலும் அல்லது போட்டியை சமன் செய்தாலும் எதற்காக நடராஜனை அணியில் தேர்வு செய்யவில்லை என்ற கேள்வி பூதாகரமாக எழுந்துவிடும். ஆகவே பங்களாதேசுக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில் நடராஜனை கொண்டு வருவதற்கு இந்திய அணி தேர்வுக்குழு கடைசி நேரத்தில் கூட அது குறித்து முடிவு எடுக்கவும் வாய்ப்புள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.